அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமீன் சூரா ஃபாத்திருடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் மனிதர்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்காக அவர்களை நாம் பிடித்து விட்டால் இந்த பூமியில் ஒருவரும் ஒருவரையும் அல்லாஹ் விட்டிருக்க மாட்டான் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு அவகாசத்தை அளிக்கிறான் அதனால் தான் அல்லாஹு அல்லாஹு ஆலமீன் குர்ஆனுடைய மகத்துவமான துராவை நிரம்பிய அந்த வசனத்தில் சூரா பக்கராவுடைய அந்த இறுதி வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறும்போது ரப்பனா

ஒரு பாவம் செய்த அடியானுக்கு இந்த மூன்று தேவை உண்டு ஒன்று அவனுக்கும் அடியானுக்கும் அல்லாவிற்கும் அந்த அடியானுக்கும் இடையே நடந்த அந்த பாவம் முதலில் நீக்கப்பட வேண்டும் நீக்கிய பாவம் இரண்டாவது மறைக்கப்பட வேண்டும் இந்த நீக்குதலும் மறைத்தலும் நடந்ததற்கு பிறகு அல்லா தண்டனையை கொடுக்காமல் இருக்க வேண்டும் அதனால் அவன் ரஹ்மத்தை கொடுக்க வேண்டும் அண்ணா

அக்பர் அல்லாஹ் பாவங்களை நீக்குவதற்கு விரும்புகிறான் அந்த அந்த பாவம் நீக்கப்பட்ட பாவம் அல்லாஹ் நீக்கிவிட்டால் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவன் எத்தனை கோடி பாவம் செய்திருந்தாலும் சரி அந்த பாவம் அந்த ஏட்டிலிருந்து எடுக்கப்படும் அது தடமே இல்லாமல் ஆக்கப்படும் அது மறைக்கப்படும் மறைக்கப்பட்ட பாவத்திற்கு ஏற்ப நன்மைகள் மாற்றப்படும் அல்லாஹூ அக்பர் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தன்மைகளை அல்லாஹூ ரபுல்லாலமீன் பழக் அல்லாஹுடைய தன்மைகளை அல்லாஹ் மனிதர்களிடம் எதிர்பார்ப்பான் இந்த தன்மைகளோடு நீங்களும் வாழ வேண்டும் என்று அல் மகிரத் அல் மகிராதர் மறைத்தல் அல் நீக்குதல் இந்த தன்மைகளை அல்லாஹு ரப்புலாலும் முங்களிடமும் எதிர்பார்க்கிறான் அல்லாஹுடைய தூதர்சல்லாஹூ அலிஹிவசல்லம் சொன்னார்கள் எவ்ஃபிரூ யஹர் இல்லாஹும் நீங்கள் பிறர் உங்களுக்கு செய்யக்கூடிய பாவங்களை மன்னியுங்கள் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் அல்லாஹுடைய மகஃபிரத்து தேவையா யாராவது உங்களுக்கு பாவம் செய்தால் அதை மன்னித்து விடுங்கள் அவன் எப்படி அளவுகளை பார்ப்பதில்லையோ அது போன்று நீங்களும் அளவுகளை பார்க்காதீர்கள் நீங்கள் உங்களுடைய பாவத்தை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பவில்லையா நான் செய்த பாவத்தை ரப்பும் மறை மன்னிக்கணும் அல்லாஹ் நீக்கணும் அல்லாஹ் மறைக்கணும் ஆனால் யாராவது ஒரு அடியான் எனக்கு பாவம் செய்தால் நான் அவனை மன்னிக்க மாட்டேனா நான் அவனுடைய பாவத்தை நீக்க மாட்டேனா நான் அவனுடைய பாவத்தை மறைக்க மாட்டேனா நல்லா கேட்கிறான் நீ செய்யக்கூடிய பாவத்தை நான் மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறாய் நான் மறைக்க வேண்டும் என்று விரும்புகிறாய் அடியான் செய்யக்கூடிய பாவத்தை நீ ஏன் மன்னிப்பதில்லை இது நயவஞ்சகத்தன்மையா இல்லையா என்னிடத்திலே நான் நடந்து கொள்வதை விரும்புகிறாய் நீ ஏன் அப்படி நடந்து கொள்ளவில்லை மன்னி அது கோடி பாவமாக இருக்கட்டும் அது உன்னை அழிக்கக்கூடிய பாவமாக அவன் செய்திருக்கட்டும் உன் வாழ்க்கையை அழித்திருக்கட்டும் அவன் எக்ஃபிரூ அல்லா மன்னிப்பான் சொல்லி சொல்லு அலிஹி வசல்ல சொன்னார்கள் மன்னித்தலுக்கு பிறகு மண் சத்தர அவுரத் அஹீஹில் முஸ்லிம் யார் ஒரு குறையை மறைப்பானோ அவன் செய்த பாவத்தை மறைப்பானோ அல்லாஹ் அப்புல்லாலமின் நாளை மறுமையில் அவனுடைய பாவத்தை மறைப்பான் அவனுடைய அவுரத்தை மறைப்பான் அவனுடைய குறையை அல்லாஹ் மறைப்பான் அல்லாஹ் இந்த ஒரு ஹதீசை இந்த சமூகம் புரிந்தால் நம்முடைய சமூகத்திற்கு கண்ணிய உருதி அசூல் அழைத்து சொன்னார்கள் யாருடைய உள்ளத்தில் ஈமான் இறங்காமல் நாவால் ஈமானை மொழியக்கூடியவர்களே கல்புல ஈமான் இல்ல நாவால் ஈமானை மானை மொழியக்கூடிய மனிதர்களே ல தக்தாபுல் முஸ்லிமீன் முஸ்லிம்களை பற்றி புறம் பேசாதீர்கள் லாஹு அகிபர் லாஹோ அகிபர் என்ன ஒரு உறுதியான அறிவுரை பாருங்கள் இந்த சமூகம் இன்றைய காலத்தில் இதை கடைபிடித்தால் இந்த ஒழுக்கத்தின் மாண்பு இந்த சமூகத்தை உயர்த்தும் ல தக்தாபுல் தக்தாபுல் முஸ்லிமீன் முஸ்லிம்களை பற்றி புறம் பேசாதீர்கள் ولا تتبعوا عوراتهم اولளுடைய ауரத்தை பின் தொடராதீர்கள் فانه من تتبع عوره اخي المسلم تتبع الله ஒரு முஸ்லிமுடைய குறையை யார் தேடுவானோ பின்தொடர்வானோ அந்த முஸ்லிமுடைய குறையை அல்லாஹ் பின் தொடர்வான் யார் ஒரு முஸ்லிமுடைய குடையை பின்தொடர்ந்து தொண்டு தொடர்ச்சியாக செல்கிறானோ அவனுடைய குடும்பத்தின் மத்தியில் அல்லாஹ் ரப்பல் அவனை இழிவுபடுத்தி விடுவான் அல்லாஹ் அக்பர் മുന്നിട്ട് മറന്ന് ത സമാധാനത്തെ യാ ഏർപ്പെടുത്തി കൊള്ളോ അവരുടെ കൂലി അല്ലാഹുടത്തിൽ അല്ലാഹുടത്തിൽ அல்லாஹ் சொர்க்கவாதிகளுடைய முத்தக்கீன்களுடைய தன்மையை சொல்கிறான் அவர்கள் மக்களுடைய பாவங்களை மறைப்பார்கள் மன்னிப்பார்கள் அதை நீக்குவார்கள் அவர்களை விட உதாரணத்தை என்ன சொல்ல முடியும் தன்னுடைய பதிமூன்று வருட வாழ்க்கை பத்து வருட வாழ்க்கை போராட்ட களமாக மாறியதற்கு அழிந்ததற்கு பலர் கொல்லப்பட்டதற்கு ஷகீதாக்கப்பட்டதற்கு தன் சாட்சா ஈரக்குளை கடித்து துப்பப்பட்டு இறந்ததற்கு ஷகீதானதற்கு சஹாபாக்களுடைய கைகள் வெட்டப்பட்டு கால்கள் வெட்டப்பட்டு மனைவியை பிரிந்து ஊரை பிரிந்து என எல்லோரும் சிரமப்பட்ட அத்துணைக்கும் காரணமான மனிதர்களை பார்த்து சொன்னார்கள் அல் அலைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு நான் பழி தீர்க்க மாட்டேன் துமுத்துல நீங்கள் விடுதலை செய்யப்படுகிறீர்கள் என்று இஹாப் முத்துலா அல்லாஹூக்கிவார் மன்னியுங்கள் பிறர் செய்யக்கூடிய பாவங்களை மறந்து விடுங்கள் அவர்கள் செய்த பாவங்களை சகோதரத்துவ உணர்வோடு இந்த உலகத்திலே வாழுங்கள் எல்லோரும் முஸ்லிம்கள் அவர் அவர்களுடைய பாவங்களை மறைத்து மன்னித்து யார் வாழ்கிறாரோ அவர்களுடைய செயல்களை அல்லாஹு ரபுல் அலமின் உயர்த்துவான்